புத்தாண்டு முதல் பொய் சொல்ல மாட்டேன் என உறுதிமொழி எடுக்கும்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு டெல்லி பாஜக தலைவர் கடிதம் எழுதியுள்ளார். பாஜக வெளிப்படையாக பண விநியோகம் செய்வதும் தலித் வாக்காளர்களை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக டெல்லியின் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க முயற்சிப்பதும் தங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறதா என RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கடிதம் எழுதியிருந்தார். இதற்கு டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்வா பதில் கடிதம் எழுதியுள்ளார். அதில் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் முதல் நாளில் நேர்மையற்ற மற்றும் வஞ்சகமான அரசியலை கைவிட்டு அர்த்தமுள்ள மாற்றத்தை கொண்டு வர கெஜ்ரிவால் பாடுபடுவார் என்று நம்புகிறேன் என்றார். தனது புத்தாண்டு தீர்மானத்தின் ஒரு பகுதியாக கெஜ்ரிவால் தனது குழந்தைகளின் பெயரில் சத்தியம் செய்யக்கூடாது என்றும் மதுபானத்தை ஊக்குவித்ததற்காகவும் யமுனை நதியை சுத்தம் செய்வதாக தவறான உறுதிமொழிகளை வழங்கியதற்காகவும் மன்னிப்பு கேட்க வேண்டும் சச்சிவா தெரிவித்தார். பெண்கள், பெரியவர்கள் மற்றும் மத சமூகங்களின் உணர்வுகளுடன் விளையாடும் வகையில் பொய் வாக்குறுதிகளை அளிப்பதை ஆம் ஆத்மி தலைவர் நிறுத்துவார் என்றும் அரசியலுக்காக தேசவிரோத சக்திகளை நன்கொடைகளை திரட்டவோ அல்லது ஏற்கவோ மாட்டார் என்றும் நம்புவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.